Hello friends, welcome to Muthuragu samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முறுக்கு ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1 கிலோ பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு நிழல் காய்ச்சலே 2 நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். 1 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து 300 கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். நம்ம உளுந்தை வந்து இப்போ வறுத்துக்கிறலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்ம இதில் உளுந்தை வறுத்துக்கிறலாம். ரொம்ப சிவக்கும் வறுக்கக்கூடாது, ரொம்பவும் வெள்ளையாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் சைஸில் இருக்கணும். அப்போதான் முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுபோல் இப்போ வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு, இப்போ எடுத்துடலாம். இப்போ உளுந்தெல்லாம் நல்லா வறுத்து முடிச்சாச்சு. நம்ம இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிறலாம். அரிசியில் கலந்து போய் அரைச்சிட்டு வந்துடலாம். மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு. முறுக்கு மாவு அரைச்சிட்டு வந்து நல்லா ஆற வச்சு ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம முறுக்கு செஞ்சுக்கலாம். இந்த கப்பால் 2 கப்பு எடுக்க போகிறேன். இப்போ ஒரு கப்பு எடுத்துகிட்டே இன்னொரு கப்பு எடுத்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நெய், பட்டர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் பட்டர் தான் சேர்த்துக்கிறேன். நல்லா இப்போ மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பட்டரு பெருங்காயத்தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியை தெளித்து தெளித்து இப்போ செஞ்சுக்கிறலாம். மாவு ரொம்ப ஊற்றக்கூடாது, தெளித்து தெளித்து தான் பிசையணும். இப்போ மாவு ஓரளவு பிசைஞ்சாச்சு. ரொம்பவும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, ஒரு இருக்கணும். இப்போ வந்து ஜீரகமும் எள்ளும் 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. மாவு நல்லா லூஸாக தான் இருக்குது, டைட்டாகவும் இல்லை. மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ நம்ம நெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ முறுக்கு அச்சில் மாவு எடுத்து வச்சிடலாம்.
இப்போ இது மாதிரி ஒரு கரண்டி எடுத்துருக்காம இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் கையிலலாம் எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். நம்மளுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கரண்டியில் புழிஞ்சுக்கலாம். போதும். அப்படியே மூணையும் அப்படியே சேர்த்து விட்டுறணும். இப்போ கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு முறுக்கு அதில் போட்டுடலாம். மெதுவாக போடலாம், திரிக்காமல். நம்ம எதுவும் செய்யணும்னா பபுள்ஸ் அலங்குனாவே அதுவாகவே நம்ம மேலே எலும்பி வரும். நம்ம அப்படியே திருப்பி விட்டுடலாம். இப்பயே போட்டோம்னா முறுக்கு உடஞ்சிரும். கரண்டி போட்டோம்னா இன்னொன்று போட்டுக்கலாம். 3 முறுக்கு போட்டிருக்கேன். அப்போ நம்ம முதல்ல போட்டதை திருப்பி விடலாம். இந்த முறுக்கு நல்லா வெந்துருச்சுன்னா அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடும். நம்ம அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். 4 முறுக்கு போடலாம்னு நினைக்கிறேன். இன்னொன்று போட்டுக்கலாம். இப்போ முதல்ல போட்ட முறுக்கு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. முறுக்கு சுடுறது ஈஸி தான். அந்த உளுந்து வறுக்கிற பதம் இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிட்டோம்னாவே, அளவுகள் கரெக்டாக போட்டாவே முறுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ முதல்ல போட்ட முறுக்கு பபுள்ஸ்லாம் அடங்கி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். வீடியோவில் சொன்ன அளவுகளோட முறுக்கு கரெக்டாக வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.